கடலும் கிழவனும். நோபல் பரிசு பெற்ற இந்நாவலை எழுதியவர் Ernest Hemingway. தமிழில் சாதுசு யோகியார். உங்களுக்காக இக்கதையை சொல்வது ஆ. சங்கர். பாகம் பத்து. கடலுக்குள் செல்வோமா? மீன் எகிரியதை அந்த கிழவனால் காண முடியவில்லை. ஆனாலும் கடல் வெடித்து அது எழுவதையும் நீரை விசிறி மூழ்குவதையும் சப்தத்திலேயே உணர்ந்தான். கயிறு நழுவும் வேகம் அவனது கைகளில் பல இடங்களில் கீறிவிட்டது. ஆனாலும் அது எதிர்பார்த்தது தானே. எனவே உள்ளங்கையிலும் விரல்களிலும் காயம்படாதபடி காத்து கொள்ள முயன்றான். பையன் இருந்தால் கயிறுகளை ஈரப்படுத்தி மென்மையாக்குவான். பையன் இருந்தால், அவன் இருந்தால் என்று அவன் திரும்ப திரும்ப பையனையே நினைத்தான். கயிறு நழுவி கொண்டிருந்தது. ஆனால் அதனுடைய வேகம் குறைஞ்சிருச்சு. கயிற்றை வலித்து ஒவ்வொரு அங்குல நீள நெகிழ்விற்கும் அம்மீன் தன் முழு பலத்தையும் உபயோகிக்கும்படி கஷ்டப்படுத்தினான். மெதுவாக படகு பலகையிலிருந்த தலையை தூக்கினான். கன்னத்தை கடற்பன்றி இறைச்சை கொத்தி நின்றும் எடுத்தான். மண்டியிட்டு உட்கார்ந்தான். மெதுவாக எழுந்தான். கொஞ்சம் கொஞ்சமாக கயிறு விட்டான். காணா கயிறு சுருணைகளை காலால் கண்டு கொண்டான். வேண்டிய அளவு கயிறு இருந்தது. இப்போது மீன் நீளும் கயிற்றின் கணத்தை தாங்கி கொண்டு கடலில் நீந்த வேணும். ஆமாம், அது ஒரு டசன் தடையாவது எம்பி குதிக்கும். அதனுடைய செதிற்பைகளில் நிரம்ப காற்று புகுந்திருக்கும். ஆ எனவே எனக்கு எட்டாத ஆழத்திற்கு சென்று அது சாக முடியாது. சீக்கிரமே அது சுத்த ஆரம்பிச்சிடும். அதற்கு நான் தயாராக இருக்கணும். ஏன் அது திடீரென்று துள்ளி குதிச்சுது? பசியாலா அல்லது இருட்டில் எதையோ கண்ட பயத்தாலா? பயமாக தான் இருக்கும். மிகவும் திறமையான வலுவான தைரியமான மீனாயிற்றே, அதற்கும் பயத்தோன்றுவது ஆச்சரியம்தான். கிழவனே, தைரியத்தையும் நம்பிக்கையையும் இழக்காதே. நீ அதை பிடித்து கொண்டு விட்டாய். இன்னும் கொஞ்ச நேரம் கயிறு தேவைதான். ஆனாலும் அது சீக்கிரம் சுத்த ஆரம்பிச்சிடும் என்று தனக்குத்தானே கிழவன் கூறிக்கொண்டான். இடது கையால் தூண்டில பிடிச்சிக்கிட்டு குனிந்து வலது கையால் ஒட்டியிருந்த இறைச்சி அகல முகத்தை கடல் நீரில் அலம்பினான். அந்த இறைச்சி அழுகி நாற்றம் எடுத்து வாந்தி செய்தான். தன்னுடைய பலம் குறையும் என்று நினைச்சான். முகம் கழுவிய பிறகு கையை அலம்பினான். அருணோதயத்துக்கு முந்திய அசட்டு வெளிச்சம் பரவுச்சு. மீன் அநேகமாக கிழக்கு நோக்கி போகுது. எனவே அது ஓஞ்சிடுச்சு. நீரோட்டத்திற்கேற்ப மிதக்குது. சீக்கிரமே சுற்ற ஆரம்பிச்சிடும். அப்புறம்தான் நம்மளுடைய வேலை துவங்கிடும். போதுமான நேரம் நீரில் இருந்தாச்சுன்னு தோன்றியது. தன் வலது கையை எடுத்து உற்று பார்த்தான். அப்படி ஒன்றும் மோசம் இல்லை. வலிச்சால என்ன, வலிக்கா இந்த மனுஷன் பயப்படுவான் என்றான். வலக்கையால் மெதுவாக காயங்களில் படாத வண்ணம் கயிற்றை பற்றி கொண்டு இடது கையை அலம்ப நீரில் அமுக்கி விட்டான். உப உபயோகமற்றவாயினும் உன் கடமையை சரியாகவே செஞ்சிட்ட. ஒரு முறை ஒரு கணம் என்னால் உன்னை கண்டுபிடிக்க முடியலையே என்றான்.
இரண்டு நல்ல வலிவான கைகளோடு நான் பிறந்திருக்கலாகாதா? ஒருவேளை இடக்கையை சரியாக வளர்க்காதது என்னுடைய குற்றமாகவே இருக்கலாம். ஆனாலும் கற்றுக்கொள்ள அதற்கு பல சந்தர்ப்பங்கள் இருந்தன என்பது கடவுளுக்கு தெரியும். எப்படியோ இரவில் அப்படி ஒன்றும் அது மோசமாக நடந்துடலை. ஒரே ஒரு தரம் மரத்து போச்சு. இனியும் மரத்தால் கயிறு அதை அறுத்து கொண்டு போகட்டும். இப்படியெல்லாம் நினைக்கும்போது அவனுடைய மூளை தெளிவாக இல்லை. ஆமாம், கடற்பன்றியில் இன்னும் கொஞ்சம் சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் அது முடியாது. வயிறு குமட்டி வாய் வாயில் எடுப்பதை விட லேசான தலை சுற்றலுடன் பசியாக இருப்பது மேல். என் முகத்தால் நசுக்கிய அதை உண்டால் நான் கட்டாயம் வாந்தி எடுப்பேன். எனவே வேறு வழி இல்லை என்றால் அப்போது அதை பற்றி யோசிக்கலாம். சீ, சாப்பாட்டால் பலம் பெற நினைக்கும் இது இதுவா ஒரு சமயம்? உனக்கு மூளை இல்லை, பறக்கும் வராலையாவது தின்று பலம் பெறு என்றெல்லாம் அவன் தனக்குத்தானே எண்ணலானான். அது பக்கத்திலேயே இருந்தது. எனவே எடுத்து முழு மீனையும் தலை முதல் வால் வரை மென்று தின்றான். மற்ற மீன்களின் தசையை விட வரால் மீன் தசை மிகவும் சத்துள்ளது. எனக்கு தேவையான சத்து இதில் இருக்கிறது. என்னாலானதை எல்லாம் செஞ்சாச்சு. மீன் சுற்ற தொடங்கட்டும், அப்புறம் போராட்டத்தை ஆரம்பிக்கலாம். இந்த அவனது கடற்பயணத்தில் மூன்றாம் முறையாக இப்போது சூரியன் உதிக்குது. மீனும் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. மீன் சுற்றுவதால் கயிறு சரிவதை அவனால் காண முடியலை. அது தெரிய இன்னும் நேரமாகலாம். ஏதோ கயிறு தளர்வதைப் போல இருந்தது. வலது கையால் வலித்து இழுத்தான். கயிறு நெட்டு விரைச்சது. அருந்து விடுமோ என தோன்றிய தருணத்தில் நல்ல வேளையாக கயிறு தளர்ந்து சுருண்டு சுருணையில் படிந்தது. கயிற்றை முதுகிலிருந்து கழற்றி மெதுவாய் கயிற்றை இழுத்தான். இரு கைகளையும் ஆட்டி ஆட்டி உடலாலும் காலாலும் கயிறு இழுப்பை சமாளிக்க முயன்றான். அவனது பழங்கால்களும் உடலும் கயிற்று ஊஞ்சலின் கணத்தை தாங்கின. பெரிய வட்டமே எனினும் வட்டாட ஆரம்பிச்சிருச்சு. அதுவே போதும் என்றான். கயிறு இறுகி மேலே வருத வர மறுத்தது. விருக்குற்ற அதன் முறுக்கே நின்றும் சிதறிய நீர்த்துளிகள் வெயிலில் மினுமினுத்தது. கொஞ்ச நேரத்தில் கயிறு நழுவலாச்சு. அவனும் மனமில்லாமல் சிறிது சிறிதாக அந்த மீனுக்கு விட்டு கொடுத்தான். அந்த மீன் வெளி வட்டத்தில் சுத்துது. முடியை மட்டும் இழுத்து பிடிக்கணும். ஒவ்வொரு இழுப்பும் வட்ட விளிம்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கும். ஒரு மணி நேரத்தை அந்த மீன் மேலுக்கு வரலாம். நானும் பார்க்கலாம். இப்போது போரிட்டு பயனில்லை என்பதை அந்த மீன் உணரும்படி செய்யணும். அப்புறம்தான் அதை கொல்லணும். இரண்டு மணிகள் கழிந்தன. மீன் மெதுவாக சுற்றி கொண்டே இருந்தது. அவன் உடலெல்லாம் வேர்த்து விறுவிறுத்தது. ஆனால் உள்ளூர எலும்பு முதலாய் வலி எடுத்தது. ஆனால் வட்டம் சிரித்து கொண்டு வருகிறது. மீனும் மிதக்குது. கயிற்றிலும் சாய்வு அதிகமாகுது. ஒரு மணி நேரத்திற்கு அவன் கண்ணெதிரில் வரும் கரும்புலிகள் செம்புலிகள் தோன்றின. அவன் கண்களையும் கண் மேலும் நெற்றியிலும் உள்ள காயங்களையும் வியர்வை உறைந்து உப்பிட்டு உறுத்தியச்சு. கரும்புள்ளிகளை பற்றி அவன் கவலைப்படலை. பெரிய கணத்தை இழுக்கிற போது அது சகஜம்தான். ஆனால் இந்த முறை தலை சுற்றி மயக்கம் வந்துடுச்சு. அதுதான் அவனை ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு.
தோல்வி அடைஞ்சு இந்த ஒரு மீனுக்காக நான் வந்து சாவதா? அதுவும் மெதுவாக அது மேலே வருகின்ற போது, கடவுளே காப்பாத்து, நூறு முறை அம்மையப்பரின் நாமங்களை ஜபிப்பேன். ஆனால் இப்போது முடியாது. நினைவில் இருக்கட்டும், அப்புறம் ஜபம் செய்யணும். திடீர்னு கயிறு உழுக்கணத்தது. அவ்வுழுக்கலில் இழுக்கும் கூராய் வேகமாய் குத்தலாய் கனமாய் இருந்தது. கயிற்று கம்பியை அது வாளால் அடித்து தாக்குகிறது என நினைச்சான். இது எதிர்பார்த்தது தானே. இதனால் அது குதிக்கும் என்று தெரிகிறது. இப்போது அது சுற்றி வருவது நல்லது தான். இருந்தாலும் அந்த மீன் குதித்து தானே தீரணும். குதித்தால் தானே அந்த மீனால் காற்று வாங்க முடியும். ஆனால் அதிகம் குதித்தா தூண்டில் கொக்கியின் குத்துப்பூ நகன்று அது தப்பிச்சிடும். குதிக்காத மீனே, நீ குதிக்காதே என்றான் கிழவன். பல முறை அந்த மீன் கம்பி கயிற்றை உலுக்கி தள்ளிச்சு. ஒவ்வொரு முறையும் அவனும் கொஞ்சம் கொஞ்சமாக கயிற்றை தளர விட்டான். அதன் காயம் பரவாமல் பார்த்துக்கணும். என் வலியை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் சமாளிச்சுக்குவேன். அந்த வலி பற்றி பைத்தியம் அடிக்க வேண்டும். சிறிது நேரத்திற்கு அப்பால மீன் மறுபடியும் வட்டமிட்டுச்சு. அவனோ கயிற்றை இழுத்து பிடிச்சான். தலை கிறுகிறுக்குது. கடல் நீரை தலையிலும் கழுத்திலும் தெளித்து தேய்ச்சிக்கினான். என் உடல் மறுத்து போல, சீக்கிரம் அது மேலே வந்துடும், நான் சமாளிச்சுக்குவேன். சமாளிக்கத்தான் வேணும், வேறு எதை பற்றி எண்ணுவது கூட தவறு என்று நினைத்து கொண்டான். பிறகு மண்டியிட்டு கயிற்றை முதுகில் சரி செஞ்சுக்கிட்டு அந்த மீன் வட்டமிடும் வரையில் கொஞ்சம் இளைப்பாறுவோம், மேலுக்கு வரும்போது எழுந்து வேலை செஞ்சால் போதும். எப்போதுமே இல்லாத களைப்பு ஏற்பட்டது. பருவக்காற்று வீசிச்சு. அது நல்லது தான். காரியம் முடிந்து கரை கரை திரும்ப தேவையானது தான். அடுத்த வட்டத்தில் இளைப்பாறலாம். இப்போது உடல்நிலை எவ்வளவோ பரவாயில்ல. இன்னும் ரெண்டு மூன்று சுற்றில் அந்த மீனை பிடிச்சிடலாம். அவனது வைக்கோல் தொப்பி பின்புறம் சரிஞ்சிருந்துச்சு. அத்துடன் படகை மேலே சாய்ச்சான். சுற்று மீனே சுற்று, திருப்பத்தில் உன்னை பிடிப்பேன் என நினைத்து கொண்டான். கடல் எழும்பிச்சு, அலை அடிச்சுது. கரைப்பக்கமாய் காற்றடிச்சுது. தெற்கு மேற்குமாய் படகை செலுத்துவேன். கடலில் பயமே கிடையாது. அது ஒரு தண்ணீர் தீவு, அவ்வளவுதான். மூணாவது சுற்றுல வெகு நேரத்திற்கு அப்புறமா முதன் முதலாக மீனை பார்த்தான். அது சுறா நிழல் போல படகை தாண்டிச்சு. தாண்ட நீளமாச்சு. அதனுடைய நீளத்தை அவனால் நம்ப முடியலை. இல்லை, இத்தனை பெரிதாக இருக்க முடியாது என நினைத்தான். ஆனாலும் மிகப்பெரிய மீன் தான். அது சுற்று முடிந்ததும் வெளிப்பட்டது. முப்பது கஜ தூரத்தில் வெட்டரிவால் போன்ற அதனுடைய கூரான வாலை கடற்பரப்பின் கருநீலத்தில் மேலே செம்மஞ்சட் கீறலான அதனுடைய உடலை கண்டான். நீர்மட்டத்தடியில் அவன் பருத்த உடலின் ஊதாவரிகள் நன்கு தெரிஞ்சிச்சு. முதுகு செதில்ங்க அடங்கி கிடந்துச்சு. பக்கச்செதில்கள் சிறகுகளை போல விரிஞ்சிச்சு. அடுத்த சுற்றில் அந்த மீனினுடைய கண்கள் தெரிஞ்சிச்சு.
இரு உறிஞ்சி மீன் குஞ்சுகள் அதை சுற்றி நீந்தின. ஒட்டியும் ஒட்டாம அதனது உடலினுடைய நீளமாக அவ சஞ்சரிச்சது. அவை ஒவ்வொன்றும் மூன்றடி நீளமுள்ள விலங்குகளைப் போல தோன்றுச்சு. அவனுக்கு வியர்வை தட்டுச்சு. வெப்பத்தினால் அல்ல, மீன் வட்டமிட வட்டமிட கயிற்றை வலிச்சதால் இரண்டொரு சுற்றுல அதன் உடலில் ஈட்டியை பாய்ச்சிடலாம். அது நெருங்கி நெருங்கி பின்னும் நெருங்கி வரணும். ஈட்டிக்கு அதன் தலை சிக்கினா போதாது, இதையும் சிக்கணும். கிழவனே, நீ சாய்ந்தமா இரு, தைரியமா இரு என தனக்குத்தானே சொல்லி கொண்டான் கிழவன். மற்றொரு சுற்றுல அதனுடைய முதுகு தெரிஞ்சிச்சு. ஆனால் தொலைவில் அதற்கடுத்த வரைவில் தூரத்தில் தான் இருந்தது. ஆனாலும் நீர்மட்டத்துக்கு மேலேயே வந்துருச்சு. கயிற்றை சுருக்க சுருக்க அது படகின் பக்கத்துக்கிட்ட வந்துடும். படகு ஈட்டி முன்பே தயாராக இருந்துச்சு. அதனுடைய கயிறு ஒரு வட்டக்கூடையில் வளையமிட்டப்பட்டு துணி நூக்கில் மாட்டப்பட்டிருந்தது. வட்டம் குறுங்கிச்சு. அமைதியாக அழகாக அதன் வால் மட்டும் நெட்டு நெளிஞ்சிச்சு. கிழவன் தன்னாலான மட்டும் கயிற்றை சுருக்கி இழுத்து பிடிச்சான். ஒரே ஒரு கணம் மீன் கொஞ்சம் புரண்டுச்சு. அடுத்த கணம் சமாளிச்சுக்கிட்டு மறுபடியும் வட்டமிட ஆரம்பிச்சிச்சு. நான் அதை அசைச்சிட்டேன், அசைச்சே விட்டுட்டேன் என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டான் கிழவன். மறுபடியும் தலை கெருங்குச்சு. ஆனாலும் அவனுடைய பிடி தளரலை. அதை அசைத்து விட்டதை பற்றி அவன் எண்ணிக்கிட்டான். இந்த தடவை அதை மல்லாத்திடலாம். கையே இழு, காலே உறுதியாய் நிலையாய் இரு, தலையே நீ மயங்காதே. இதுவரை நீ என்னை காட்டி கொடுச்சதில்லை, இப்போதும் நிமிர்ந்து நில்லு. இந்த முறை மீனை புரட்டிடலாம். ஆனால் எத்தனை இழுப்புக்கும் பயனில்லை. அந்த மீன் சிறிதே கவிழ்ந்தது. எனினும் சரி செய்து கொண்டு பிறகு நீந்தி கொண்டது. மீனே, நீ சாவதென்னவோ நிச்சயம், நானும் சாகணுமா என கிழவன் கூறிக்கொண்டான். இப்படியே போனால் எதுவும் நடக்காது. நா உலர்ந்து அவனால் பேசக்கூட முடியலை. தண்ணீர் புட்டியை எட்டி எடுக்கவும் வசதி இல்லை. இந்த முறை அதை எப்படியும் படகின் பக்கத்திற்கு இழுத்தாகணும். இன்னும் என்னால் தாங்க முடியாது. தாங்க முடியாதா? நானா எப்போதும் எதையும் தாங்குவேன். அடுத்த சுற்றில் அநேகமாக வெற்றி தான். ஆனாலும் மீன் என்னமோ தப்பிச்சிருச்சு. மீனே, நீ என்னை கொல்கிற, கொல்ல உனக்கு உரிமை இருக்கு. சகோதரனே, உன்னை காட்டிலும் பெரிதான, அழகான, சாந்தமான, உயர்வான, பெருந்தன்மை மிகுந்த மீனை நான் கண்டதே இல்லை. வா, என்னை கொல்ல வா. நமக்குள் யாரை யார் கொன்றாலும் எனக்கு அக்கறை இல்லை. என்னுடைய மனம் குழம்புகிறது என எண்ணிக்கொண்டான். தலையே மயங்காதே, நீ மயங்கக்கூடாது, கூடவே கூடாது. மீனைப் போல மனிதனைப் போல எந்த துயருக்கும் நீ தயாராயிரு. தலையை தடுமாறாதே என முணுமுணுத்தான். பழையபடி இரண்டு சுற்று கழிந்துடுது. எனக்கு தெரியலை, ஒவ்வொரு தடவையும் இனிமேல் தாளாதென்று தோணுது. ம், இனியும் பார்ப்போம். அடுத்து முயன்றான். மீனும் புரண்டுச்சு. ஆனால் அது ஒரு விலுக்கில் மறுபடியும் தப்பிச்சுக்கிட்டு வாலாட்டி நகர்ந்துச்சு. திரும்பவும் பார்ப்போம் என உறுதி கொண்டான் கிழவன். அவன் கைகள் இரத்த கலரியாக இருந்தன. பார்வையும் விட்டு விட்டு மினுக்கியது. கடலும் கிழவனும். நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.